இதோட லென்த் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ஆ ம்
நான் பார்த்தீங்கன்னா ஷார்ட் குட்டி அந்த ஒன்று குட்டிக்கு அப்படின்னு சின்ன தேர்ட்டி ஃபைவ்ல இருக்கு
சிறு சிறு குட்டிங்க. வணக்கம் நண்பர்களே, மூணுலேருந்து நாலு மாசத்துல ஆட்டு பண்ணையில் எவ்வளோ லாபம் எடுக்க முடியும், இதில் நஷ்டமே கிடையாதா, நஷ்டமும் இருக்குது, ஆடுகளும் இறந்துருக்குன்னு முழு விளக்கமும் கொடுத்துருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வளர்த்துருக்கோம். அதாவது அஞ்சு வெரைட்டி, அஞ்சுல ஒரு வெரைட்டி கட்டிங் முடிஞ்சதுனால நம்ம நாலு வெரைட்டி போட்டிருக்கோம்.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா சூப்பர் நைப்பர்லேயே ரெட் நைப்பருங்க.
ம் ம்
ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இது இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா தசரத கட்டின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. வேற நல்லா விரும்பி சாப்பிடுது. சின்ன தண்டா வரும், சின்ன தண்டா வரும். தண்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் நல்லா இருக்கும். இதுலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த தன்மை இருக்கும். என்ன சொல்றதுன்னா அறுக்கும், சொனை இருக்கும். இதில் சொனையே இல்லாமல் நல்லா நைஸாக சாப்பிட்டா நல்லா இருக்கும் தலை. ஸோ ஆமாம், அதாவது ஒன்று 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 புளிப்பாக இருந்தால் ஒன்று காரமாக இருந்தால் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இதுகளுக்கும் அந்த மாதிரி வெரைட்டியாக தரோம்.
ஆடு விரும்பி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா நார்மலாக சூப்பராக பச்சை கலர் எல்லாருக்குமே நிறைய பேர் தெரியும். மாட்டு கொடுப்பாங்க இல்லையா பச்சை நெய் பேர், அந்த மாதிரி வந்து பச்சை நெய் பேருங்க.
ம்
ஓகேங்களா? இது மூணு வெரைட்டி.
ம் ஆ
இது பேர் தாங்க ஜிஞ்சுவா. குட்டிங்க வந்து விரும்பி ஆடுலேருந்து குட்டி வரைக்கும், அதாவது புதுசாக வாங்கிட்டு வர குட்டிங்களுக்கு நம்ம மேவு, அதாவது தீவனத்தை பழக்கப்படுத்துறதுக்கு இதுக்கு மெயினாக, அதாவது ஒரு எயிட்டி பர்சன்ட் சப்போர்ட்டிவாக இருக்குது இந்த பில்லு தாங்க.
ஆ இந்த ஜிஞ்சுவா பில்லு வந்து விரும்பி சாப்பிடுதுங்க ஆடுங்க, நல்லா
ஆமாம், விரும்பி சாப்பிடுது. இதனால தான் இதெல்லாமே மேய்ச்சல் பிடிக்குது.
பிடிக்குது.
ஆமாம் ஆமாம், இதுதான் பேசஸ் மாதிரி.
இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுறதுனால. இப்போ ஆடு வளர்க்கணும், ஆட்டு பண்ண வைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு அஞ்சு வகையான பில்லு இருந்துச்சுன்னா நம்ம கூடி சீக்கிரத்தில் வெயிட் கெயின் அதிகமாக பண்ண முடியும்.
ஆமாம், கெயினாக நல்லாயிருக்கும். அதுகளுக்கு வெரைட்டி வெரைட்டி இருந்தால் அதுகளுக்கு வந்து நல்லா லைக் பண்ணி விரும்பி சாப்பிடும். அதனால் இது பார்த்தீங்கன்னா ஜிஞ்சுவா புல்லு வச்சுருக்கோம். இந்த நாலு வெரைட்டி புல்லும் பார்த்தீங்கன்னா ஷாப் கட்டரில் போட்டு
டைமிங் வந்து இந்த பச்சை பசும் தீவனம் டைமிங்கு
நம்ம காலையில் ஒரு எட் ஏழு டு எட்டுக்குள்ளே அடர் தீவனம் போட்டு முடிச்சிடுறோம். ஒரு nine o'clock to ten ஓ கிளாக்ல இதை போட ஆரம்பிச்சிடும் இந்த தீவனத்தை.
இது அஞ்சு மிக்ஸ் பண்ணி தான் போட்டுட்டு இருக்கோம் இது வரைக்கும்.
இந்த இந்த நாலு, அதாவது எது லேசாக இருக்கோ அதை விட்டுட்டு மீதி அப்படியே அட்டாச் பண்ணிவிட்டு நாலோ அஞ்சோ மூணோ மிக்ஸ் பண்ணி போடுவோம், சாப்பிடும்.
இப்போ அதனால தான் இப்போ எல்லாமே வந்து நல்லா விரும்பி சாப்பிடுதுங்க ஆடுங்க. நாலு மாசத்துல மூணுலேருந்து நாலு மாதத்துக்குள்ளே நம்மளுக்கு ஆடு வளர்ப்பு நல்லா வரணும், நல்லா வெயிட் கெயின் ஆகணும்னா இந்த மாதிரி வகை வகையான தீவன பில்லை போட்டோம்னா நல்லாவே வந்து சாப்பிடுது.
ஆமாம், ஒவ்வொன்று ஒவ்வொன்று. ஆமாம், சைலேஜ் வாங்கி போட்டுட்டு அடர் தீவனம் மட்டும் போட்டு இந்த மாதிரி ப்ராசஸ்லும் வளர்க்குறாங்க. போடும் போதே அதால் ஒரு ஒரு மாற்றி மாற்றி எடுத்து போட்டுனா, இப்போ கொஞ்சம் எடுக்கணும் போடணும்னா இவ்வளோ எடுத்து போடுவேன், அடுத்து இவ்வளோ இதில் எடுத்துக்குவேன், இவ்வளோ எடுத்துக்குவேன், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து.
ஆ ஓ, அரைக்கும் போதே எல்லாம் மிக்ஸ் பண்ணிடுறீங்க ஒன்றா.
ஆமாம், ஒவ்வொன்று மாற்றி மாற்றி அரைக்கும் போது அது பரவி உழுவும் போது ஒன்று ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி விடுறதுனால அதை எதுவுமே போட்டோம்னா சூப்பராக சாப்பிட்டுக்குது. அதே மாதிரி ஒரே இடத்துல ஒன்றே உளுந்தாலையும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஒரே குட்டி ஒரே இடத்துல சாப்பிட்டு இருக்க போகிறது கிடையாது. கொஞ்சம் நேரம் சாப்பிட அப்புறம் மாறி போய் சாப்பிடலாம் அப்படின்றதுனாலையும் பிரச்சனை கிடையாது. எப்படினாலும் போடலாம். வந்துட்டு குட்டி கூட எடுத்தோடனே ஜிஞ்சுவா தான் லைக் பண்ணி சாப்பிடுது.
ஒரு ஜிஞ்சுவா பயிரை தான் சாப்பிடுது வந்து அது
ஆமாம், ஜிஞ்சுவா வந்து அதுக்கு ரொம்ப விரும்புறதுனால எங்க இருந்தாலே ஃபர்ஸ்ட் வந்து ஜிஞ்சுவா தான் பிடிச்சி இழுக்குதுங்க. அது சாப்பிடும். இன்னொன்று பார்த்தீங்களா, ஒன்றை பார்த்து ஒன்று நல்லா விரும்பி சாப்பிட்றதுக்காக இது வச்சிருக்கோம்.
விரும்பி சாப்பிடும்.
ஆமாம் ஆமாம், தனித்தனி சாப்பிட்டா ஃபீலிங் வந்து கரெக்டாக இருக்காது.
தனித்தனியாக வச்சாதான் அதுக்கு கஷ்டம் அதுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இது சாப்பிடுது சாப்பிடுதுன்னா போட்டி போட்டு சாப்பிடும்போது அதே அறியாமல் எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்டு நல்லா க்ரோத் இருக்கு நமக்கு.
ஆ நல்லா க்ரோத் இருக்கு.
ஆமாம்,
இதை தீவனத்துலலாம் எதுவும் மருந்து கலந்தெல்லாம் போடுறதில்ல, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
கிடையாது கிடையாது, அந்த மாதிரி நம்ம போடுறது கிடையாது.
டைரெக்டாக அப்படியே சாப்பிட்றது தான், அப்படியே கொடுத்துறதா நம்ம.
ஆமாம், டைரெக்டாக புல் அப்படியே போட்டு அதை சாப்பிட்டுக்கும்.
அப்படிதான் இதுக்கு முப்பது கடாய்க்கும் கரெக்டாக இருக்கு. இது செஞ்சு வச்சிருக்கீங்க.
ஆமாம், முப்பதுக்கு. ஆமாம், முப்பதுக்கு கரெக்டாக இருக்குது. அதாவது இது பன்னெண்டு அடிக்கு ஒரு அடி ஸ்பேஸில் வச்சுருக்கோம்.
அது நமக்கு வந்து கரெக்டாக ஒரு எல்லாத்துக்கும் டிஃபன் பண்ணி வச்சுருக்கோம்.
டிஃப்ரெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க.
பன்னெண்டுனாக்கா ஒரு ஒரு குட்டி பதினஞ்சு குட்டி அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு மொக்கை அடுக்கி அப்படி சாப்பிட்ற மாதிரி டிஃபன் பண்ணி வச்சுருக்கோம்.
இப்போ ஒரே ஒரு ஐம்பது அறுபது ஆடு வந்துருச்சுன்னா ரெண்டு பேட்சாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும் தீவனம்.
கிடையாது, நம்ம ட்ரே ரெண்டு அடிச்சுக்கலாம்.
எக்ஸ்ட்ரா ட்ரே அடிச்சுக்கணும். ஏன்னா எல்லாம் ஒன்றா சாப்பிட்றதுனால அதுக்கு வந்து விரும்பி அதிகமாக சாப்பிட்றதுக்கான இது அது அதிகமாக இருக்கும்.
ஆமாம், இன்னொன்று என்னென்னா, ஆமாம், இதுலேயே பார்த்து இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இந்த மாதிரி சீட்டில் அடிக்காமல் பத்து இன்ச்சு பிவிசி கேசிங் பைப் வருது.
ஆ ஆ ஆ
அதை வாங்கிட்டு ரெண்டை கட் பண்ணி வச்சிங்கன்னா லைஃப் உங்களுக்கு நிறைய வரும். இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட அது பார்த்தீங்கன்னா ஹார்ட்னஸாகவும் இருக்கும். நம்ம இந்த மாதிரி சைடில் ஆங்கிள் அடிக்கணும்னு எந்த கிடையாது, நிறைய வேலை கிடையாது. அது சிம்பிளாக பார்த்தீங்கன்னா நல்லா லைஃப் வரும். கீழே துருவும் பிடிக்காது. சம்டைம் துரு பிடிக்குது, நம்ம தீவனம் போடும்போது அப்பப்போ சோப் போட்டு வாஷ் பண்ணுறதா இருக்குது. அதனால நம்ம அந்த பிவிசியை வாங்கி கட் பண்ணி வச்சிங்கன்னா அது இன்னும் ப்ளஸ்ஸாக இருக்குது நமக்கு. ஆட்டோமேட்டிக் எல்லாம் வந்து கீழே நின்று அது பாட்டுக்கு சாப்பிடும். அதான் அது லைக் பண்ணி சாப்பிட்றது. ஒன்று ஒன்று இப்போ யாருனாலையும் போய் கூட நின்றுட்டு அது அந்த மாதிரி இந்த ஒரு ஃபீலிங் அதுங்களுக்கும் வரணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி பேசஸ்.
ஓகே ஓகே
இடையில இருக்குது பார்த்தீங்களா அந்த சின்ன குட்டி, அதுதான் நான் சொல்கிற குட்டிங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா நாலு மாசமா பலியவே கிடையாது.
ம்
அந்த மாதிரி பலியாமல் இருக்கிற அந்த ரெண்டு குட்டிங்களா தான் நான் சொல்றது.
ம்
இந்த மாதிரி பலியாமல் இருக்குது ஒன் மந்த்ல பார்த்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிடுங்க. அந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது நீங்கள் லாஸை வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அவாய்ட் பண்ணலாம்.
ஏழு மாசத்த கெடா குட்டி பக்ரீத்துக்கு ரெடியாக இருக்கிற செம்மறி ஆட்டு குட்டி. எங்கள் ஊர் சைடில் வந்து பக்ரீத்துக்கு இந்த ஆடும் வந்து நல்லா சேல் ஆகும். அது இல்லாமல் வளர்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது இதில். ம்
இந்த குட்டிக்கு அப்படின்னுங்கனாக்கா இது சின்னமாக கட் பண்ணுறது.
ஆ ஆ சிறு சிறு குட்டிங்களுக்கு.
சின்ன ஆமாம், சின்ன குட்டிங்க அந்த மாதிரி இது சாப்பிட்டுக்கும்.
ஆ
நம்ம கொஞ்சம் பெரிய குட்டி வளர்ந்த குட்டி இருக்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக சாப் பண்ணி போடுவோம்.
ஆ பெருசாக போடுறதுனால வந்து போடலாம், நம்ம
சரி, ஆமாம், சைஸாக போட்டால் அது வாய்க்கு இது அடக்கமாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், அப்போ அது சாப்பிடும்போது நல்லா ஃபீலிங் நல்லா இருக்கும். நல்லா பெருசாக சாப்பிட்றோம் அப்படின்ற ஃபீலிங்கு நல்லா இருந்து இன்னும் விரும்பி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சாப்பிடும்.
ஆ சரி, நம்ம குட்டி பராமரிப்பு. இப்போ குட்டி வாங்கிட்டு வந்து தாய் கட்டு நம்ம பிரிச்சுட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன் இந்த செம்மறி ஆடு.
ம் பால் குடிச்சிட்டு ஒரு ஒன் ஒன் மந்த்து ஸ்டாப்பில் மேய்ச்சல் மேயிற குட்டிங்களை பார்த்து சூஸ் பண்ணி வாங்கிட்டு வரணும்.
ஆ
அப்படி வாங்கிட்டு வந்தால் தான் நமக்கு இங்கே கரெக்டாக இருக்கும். வந்த உடனே இந்த தீவனத்துக்கு பழக்கப்படாது.
ஆ
ஏன்னா இது ஆட்டுங்களோட இருந்திருக்கலாம், இல்லை சிலது வளர்ப்பு குட்டிங்கள் இருந்திருக்கலாம்.
ம் ஆ
அப்படி இருக்கும்போது இந்த தீவனமெல்லாம் பழக்கப்பட்டிருக்காது.
பழக்கப்பட்டிருக்காது.
ஆமாம், நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு பத்து நாள் ட்ரைன் ட்ரைன் அப் பண்ணணும் இதுகளுக்கு.
ஆ இப்போ பழக்கப்படுத்துறதுனால கொஞ்சம் கஷ்டப்படணும்.
ஆமாம், இது வெரைட்டி எல்லாமே அதுங்களுக்கு புதுசாக தான் இருக்கும். ஒரு டென் டேஸ் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும்.
சொல்லுவோம் நோய் மேலாண்மை. இப்போ நான் குட்டியில் வாங்கிட்டு வந்திருக்கேன்னா எனக்கு எப்படி நான் நோயை கண்டுபிடிக்கிறது, என்னென்ன நோய் வந்திருக்கும், இல்லை வேற எதனா பிரச்சனை இருக்குது, மேவு எடுக்கல அப்படின்னா நான் என்ன நோயின்னு கண்டுபிடிக்கிறது?
ம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்துட்டு ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு அப்புறம் வந்து டிவார்மிங் பண்ணுறோம்.
டிவார்மிங் பண்ணி ஆகணும்.
ஆமாம், டிவார்மிங் மீன்ஸ் அப்படின்னாக்கா குடல் புழு நீக்கும் மருந்து.
ஆ
அந்த குடல் புழு நீக்கும் மருந்து ஊத்தணுமான அப்படின்ட்டாவே அதுகளுக்கு உள்ளே இருக்கிறது அந்த புழுவெல்லாம் ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு அப்புறமா எல்லாம் வெளியாயிரம் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பசி எடுக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ
சாப்பிடாத புல்லை கூட இப்போ சொன்னோம்ல ஃபர்ஸ்ட்ல வந்தோடனே சாப்பிடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக் பசி கிளம்பிடும்.
ஆமாம். ஆ
ஆட்டோமேட்டிக்காக அது சாப்பிட ஆரம்பிச்சிடும். புல்லுங்களை அதுவே விரும்பி பசிக்காக சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
இப்போ நம்ம நாலு மாசத்துல எத்தனை தடவை டிவார்மிங் பண்ணியிருக்கோம்? டிவார்மிங்
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் டிவார்மிங் பண்ணுறோம்.
ஆ
வீக் வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா லிவர் டானிக் போடுறோம்.
லிவர் டானிக் கொடுக்கணும்.
ஆமாம், லிவரு, புரோட்டானி, ஈஸ்ட் இந்த மூணு மிக்சிங்கில் வருது.
ஆ
நம்ம அதை வந்து ஒரு குட்டிங்க, சின்ன குட்டிங்க அப்படின்னா ஃபைவ் எம்எல், கொஞ்சம் பெரிய குட்டி வளர்ந்தது அப்படின்னாக்கா ஒரு டென் எம்எல்.
ஆ
அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கேஜி டிஃப்ரெண்ட்டில் போடுவாங்க. அதாவது பழக்கப்பட்டவங்க இதுலேயே இருக்கிறவங்க அப்படின்னாக்கா சைஸை வச்சு இது இவ்வளோ கேஜி இருக்கும், நம்ம இவ்வளோ போடலாம்னு சொல்லிட்டு கெஸ்ஸிங்கில் போடுவாங்க. தெரியாத புதுசாக இதில் இன்னுமே அனுபவம் இல்லை அப்படின்றவங்க வெயிட் மிஷின் வச்சுட்டு பத்து கேஜிக்கு ஃபைவ் எம்எல், ஒரு டுவெண்ட்டி கேஜிக்கு டென் எம்எல்ன்ற பேசிஸில் அவங்க வந்து வெயிட் செக் பண்ணி போட்டுக்கலாம், நல்லது.
வாங்குறதுக்கு வரும்போது வெயிட் போட்டு தான் நம்ம கொடுப்போமா இல்லை எப்படி?
நம்ம வந்து இங்கே வந்து எல்லாமே வெயிட் வந்து கிடையாது.
நம்ம ஆ
ஸோ எல்லாமே பீஸ் கணக்காக தான் கொடுத்துட்டு இருக்கு. வெயிட் கணக்கு வந்து நம்ம இது வரைக்கும் கொடுத்தது கிடையாது. எல்லாமே பீஸ் கணக்கில் கொடுக்குது. நம்ம இங்கே பீஸ் கணக்கில் தான் எல்லாமே போயிட்டு இருக்கிறதுனால பீஸ் கணக்காக தான் கொடுத்துட்டு இருக்கு.
இப்போ இது குட்டியை பார்த்து அந்த குட்டிக்கு என்ன ரேட்டோ அந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம்.
ஆமாம், மார்க்கெட் என்ன ரேட்டோ மார்க்கெட் ரேட்டோட கொஞ்சம் அஞ்சு பத்து கம்மி பண்ணி நம்ம கொடுக்குறோம்.
ஆ
சரிங்களா? ஒன்று ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டில் இருக்கும். ஒன்று தேர்ட்டி கேஜிலையும் இருக்குது, ஒன்று டுவெண்ட்டி ஃபைவ், ஒன்று ஒன்று டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபைவ்லேயும் இருக்குது.
ஆ ஆ
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பொறுத்த மாதிரி.
லட்சங்களில் பொருளும் ஆட்டு பண்ணையாளர் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன நீங்க ஒரு ஒரு உதாரணம் சொல்லுங்க. புதுசா ஒண்ணு வைக்கிறோம், நம்ம எல்லாமே வந்து நல்லதை பத்தியுமே சொல்லிட்டு இருக்கோம், கெட்டதை வந்து எதுவுமே சொல்றதில்ல.
ஆமாம்
எல்லாமே நல்லதை தான், இந்த மாதிரி நடக்குது அந்த மாதிரி நடக்குதுன்னு தான் சொல்றோம். சரி, நமக்கு இதுல பிரச்சனைன்னு வந்தா என்ன பிரச்சனை வரும், நம்ம எப்படி அதை சரிப்படுத்த முடியும்?
ஆமாம், அதாவது எல்லாம் சொல்கிற மாதிரி கிடையாது. இது வந்து கடின உழைப்பு கம்பல்சரி. அது ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ராப்பராக பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டா மட்டும் போதாது. இதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்டு, இதுக்கு ஃபுட்டு, இதை பண்ணால் மட்டும்தான் அது கிடைக்கிற மாதிரி சான்ஸ் இருக்குது.
நம்ம வாங்கி வந்து வச்சிருக்கு, நம்ம கிட்ட குட்டி இறக்காம இருக்கா?
இறந்துருக்கு நம்ம குட்டி கூட வந்து ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்ச்ல எனக்கு மூணு குட்டி இறந்துருக்கு.
இறந்துருக்கு.
ஆமாம், இறந்துருக்குன்னா ஒரு பதினஞ்சாயிரம் விற்கிற அளவுக்கு வளர்ந்து கூட இறந்துருக்கு.
ஆ
அம்மா நோய் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்துக்கு முன்னே எல்லாம் அம்மா நோய் வந்துச்சு.
ஆ
அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு குட்டி இழப்பாயிருக்கு.
ஆ
அது இழப்பானதுலேருந்து நமக்கு இன்னும் நிறைய விஷயம் புரியுது. அதுல இருந்து சக்சஸ்ன்றது கம்பல்சரி கிடையாது.
ஆ
அதை கரெக்டாக பராமரிப்பு பண்ணா மட்டும்தான் எல்லாருக்குமே சக்சஸ். ஆமாம், இதில் லாஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு விட்டு போயிட்டாங்கன்னா கம்பல்சரி அது டோட்டலாகவே லாஸு.
ஆ
ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும் விடாமல். நாங்கள் வாங்கிட்டு அந்த ஒரு முப்பது குட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு குட்டி வந்து வளரவே கிடையாது.
ஒரு செகண்ட்.
மெயினாக வந்து புதுசாக இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஒரு விஷயம் செட் ஆகலைன்னா அதுலேயே உக்காந்துட்டு இருக்கக்கூடாது, ஆல்டர் பண்ணணும்.
ஆ
ஒரு பத்து குட்டி வாங்கிட்டு வரோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஒன் மந்த் பார்க்கணும். டிவார்மிங் பண்ணிவிட்டு தீவனம் கரெக்டாக சாப்பிடுதா, லூஸ் மோஷன் போகுதா, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு லிவர் டானிக் வீக்லி எட்டு நாளைக்கு ஒன்ஸு போட்டுட்டு வந்துட்டு ஒன் மந்த்தில் வெயிட் கெயின் இருந்தால் கண்டினியூவாக அதுக்கு பராமரிப்பு பண்ணணும். வெயிட் கெயின் இல்லைனாக்கா வெயிட் கெயின் இல்லாத குட்டிங்களை எத்தனை போயிட்டு மறுபடியும் எங்கே வாங்கினா இல்லை எங்கேயும் சேல் பண்ணிவிட்டு மறுபடியும் புதுசாக வாங்கி வந்து விடுறது பெஸ்ட் ஐடியா. லாஸ் இல்லாமல் ஃபர்ஸ்ட்லேயே தடுக்கிறதுக்கான மெயின் ஃபஸ்ட்டு இது வந்து அதுதான்.
ம் நம்மளுக்கு சரிப்பட்டு வரலையோ அதை வந்து நம்ம சேல் பண்றது கரெக்டுன்றீங்க.
ஆமாம், சேல் பண்ணிவிட்டு அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் மறுபடியும் உடனே அதே சந்தையில் கூட பார்த்து நல்ல குட்டிங்களை சூஸ் பண்ணிட்டு விட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சிங்கன்னா லாஸ்லேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தள்ளுபடி பண்ணலாம்.
ஆ ம்
லாஸ் மெயின் வர்றது அதுதான்.
அதுதான்.
வந்து ஒன் மந்த்துக்கு வந்து பலி இல்லை அப்படின்னாக்கா அதை வச்சுட்டு தீவன செலவு எல்லாமே ஆகிட்டே இருக்கும்.
ம்.
அப்படின்னு பார்க்கும்போது அதில் இன்கம் வராமலேயே அதுக்கு வேற இடத்துல வர இன்கம் எடுத்து அதுக்கு தீவனம் போடும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா லாபம் வரத்துல கூட நஷ்டமாக காட்டும். ஏன்னா அதோட வர இன்கம் எல்லாம் தீவனமாக வாங்கி இதுக்கு வளராத இருக்கிற குட்டிகளுக்கு போகிறதுனால நமக்கு லாஸஸ் வர வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ஸோ அதனால வளராத குட்டிங்களை ஒன் மந்த்தில் எடுத்துன்னு போயிட்டு சேல் பண்ணிட்டு, இல்லை ஏதாச்சும் டேஞ்சர் கண்டிஷன் போகுது அந்த மாதிரினாவே கொஞ்சம் நம்ம அதாவது பர்சனலாக இது என்னோட ஒப்பீனியன்னு, பப்ளிக்காக அப்படின்னா அது சொல்ல முடியாது.
ம்.
பர்சனலானாக்கா சரியில்லை அப்படின்னாக்கா கொஞ்சம் அதை கொஞ்சம் ஷோ பண்ணிட்டு எத்தனை போயிட்டு நமக்கு எப்படி ஷோ பண்ணி மார்க்கெட்லாம் சேல் பண்ணுறாங்களோ அது சேம் அதே மாதிரி நம்மளும் ஷோ பண்ணிட்டு எடுத்துன்னு போய் விற்றுட்டு நம்ம வேறு குட்டிங்களை வாங்கிட்டு வந்து இறக்கிறது நமக்கு பெஸ்ட்டு அப்படின்ற போது நல்லாயிருக்கும். ஆல்ரெடி வந்து வாங்கிட்டு போயிட்டே தான் இருக்காங்க.
வாங்க போ நம்ம கிட்ட கெடா குட்டி எல்லாமே நம்ம கொடுக்கலாம் பக்ரீத்துக்கு.
ஆ கண்டிப்பாக. ம் கண்டிப்பாக கொடுத்துட்டே தான் இருக்கேன். ஆல்ரெடி போன பேட்சில் கூடவே வந்து வாங்கிட்டு போனாங்க.
ஆ.
ஒரு ஒன் மந்த் முன்னாடி தான் முடித்தோம் பேட்ச், எல்லாம் வந்து வாங்கிட்டு போனாங்க. இது ரெண்டாவது பேட்ச் அப்படியே அந்த அதிலே இருந்து தனியாக பிரிக்கப்பட்டு இது ரெண்டாவது பேட்ச் அப்படியே போயிட்டு இருக்கு. வந்து கேட்குறவங்களுக்கு திருவிழா அப்படின்னாக்கா டைரெக்டாக நம்ம பண்ணைக்கே வந்துடுறாங்க.
ஆ.
நம்ம கொடுத்துட்டு இருக்கு, நல்ல பெஸ்ட் ப்ரைஸு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டும் போகிறாங்க. கறி நல்லா இருக்கு, கொழுப்பு கம்மியாக தான் இருக்குது, கறி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். ஆமாம்.
அது நம்ம நாலு மாசம் ஆயிடுச்சுன்னா இது சேலுக்கு ரெடியா இருக்குங்களா?
ஆ இப்போ ரெடியாக இருக்குது. அதாவது நம்ம வந்து இப்போ நாலு மாதம் ஆயிடுச்சு.
ம்.
ஒரு தேர்ட்டி டேஸில் அந்த மாதிரி பக்ரீத் இருக்கிறதுனால சரி ஓகே ஹோல்ட் பண்ணி விற்றா நமக்கு ஏதாவது கொஞ்சம் அமௌண்ட் சேர்ந்து வருமான்னு சொல்லிட்டு வெயிட்டிங்கில் இருக்குது.
ஆ.
ஸோ இப்போ சேலுக்கு ரெடியாக இருக்குது.
வெயிட்டிங்ல இருக்கு. ஆ.
யாராச்சும் கேட்டாலும் நம்ம தாராளமாக கொடுக்கலாம். தப்பு.
முப்பது குட்டி இருக்கு.
ம்
நல்லா தரமான குட்டி. நாலு மாசத்துல செம்மறியாடு எல்லாம் கெடா குட்டி நம்ம கிட்ட இருக்குது.
எல்லாமே கிடாது.
எழுபதாயிரம் ரூபாய் இருக்கு இந்த செட் அமைக்கிறது.
ஆமாம்.
பாருங்க நண்பர்களே, இதுல ஒரு ஐம்பது ஆடு வச்சுக்கலாமா? ஐம்பது இல்ல ஐம்பது ஆட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தா போதும்.
ஆ வச்சுக்கலாம். ஆமாம், ஸ்டார்டிங் கட்டத்தில் கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரன் பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
ஆ. இந்த அளவுக்கு இருந்தா போதும். சும்மா சிம்பிளா இப்ப நான் ஆரம்பிக்க போறேன் எனக்கு அப்படின்னா இந்த அளவுக்கு இருந்தா போதும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ இந்த கவுரெல்லாம் வந்து காத்து அதிகமா அடிச்சு தூக்கின்னு போயிறதுனால தான் கட்டி வச்சிருக்கேன்.
ஆமாம். ஐடியில் ஒரு மாதத்துக்கு முன்ன ஒரு பத்து நாளைக்கு முன்னே ரொம்ப காற்று மழையாக பெஞ்சிச்சு.
ஆ.
அப்போ வந்து தூக்கிட்டு போயிட்டு இருக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம சேஃப்டிக்காக போட்டு கட்டி நம்ம வாங்குறோம் அப்படின்ட்டாக்கா இதோட லென்த் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ஒரு புதுசா பண்ண வைக்கணும்னா ஆ.
நிறைய பேர் வந்து இந்த ஷார்ட் குட்டியை வந்து வாங்கிட்டா வந்து ஒரு லென்த்து வராது. நம்ம வாங்கும் போதே கொஞ்சம் லென்த்தை பார்த்து வாங்கணும். இன்னொன்று குட்டி எப்படி நல்லா பலியுமா அப்படின்றத பார்த்து கொஞ்சம் முன்ன பின்ன அனுபவம் இருக்கிறவங்கள வச்சு வாங்கிக்கணும்.
இப்போ குட்டி வாங்கும் போதே குட்டி எந்த தரத்துல இருக்குன்னு பார்த்து வாங்கினா தான் நம்ம ஃபியூச்சர்ல நாலு மாசத்துல வளர்த்து விற்க முடியும்.
ஆமாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் குட்டி அண்ணான்னு ஒன்று போகுது பார்த்தீங்களா?
ம். ஆமா, இதுலயே வந்து ஒரு நாலு மாசத்துல கொஞ்சம் சின்னசா இருக்கு, கொஞ்சம் பெருசா இருக்கு.
எனக்கு பிடிச்சிக்கிறேன். அந்த அதை போகுது பார்த்தீங்களா?
ஆ.
அது வந்து நாலு மாதம் ஆகி சரியா பலியில.
ஆ.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற குட்டி நம்ம செய்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு ஒரு செவன் ஓ கிளாக்னா செவன் ஓ கிளாக் ரெகுலராக அப்படின்ட்டு ஒரு செவன் டு எயிட் ஓ கிளாக்கில் அந்த மக்காச்சோளம் அடர், அதாவது அடர் தீவனம் போடுறோம் காலையிலேயே.
ஆ. ஆ.
இந்த மக்காச்சோளம், கடல புண்ணாக்கு, தவிடு, அரிசி, அப்புறம் க கலப்பு தீவனம் வருது, அது போட்டுடுறோம் காலையில் ஒரு செவன் டு எயிட்டில்.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ
அதை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கும். அப்புறம் ஒரு நைன் டு டென் ஓ கிளாக்குள்ளே இந்த மாதிரி ஒரு நாலு வகையான புல்லு கலந்ததை கட் பண்ணி ஷாப்பில் போட்டு ஷாப் கட்டரில் போட்டு நம்ம அடித்து இப்படி கொட்டோம்னா ஈவினிங் வரை இதே சாப்பிட்டுட்டு இருக்கும்.
சரி, நம்ம இப்போ ஏன் வெள்ளாடு தான் இன்னைக்கு ரேட் மார்க்கெட்டில் வந்து நல்லா வெள்ளாடு விலை போகுது.
ம்
நம்ம அதை விட்டுட்டு நம்ம இந்த செம்மறி ஆட்டுக்கு ஏன் மாறணும்? அதனால நமக்கு என்ன ஒரு இது?
செம்பரி ஆடு பார்த்தீங்கன்னா ஷார்ட் பீரியடில் நல்லா வெயிட் கெயின் இருக்கும்.
ம்
வெள்ளாடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங் பீரியட்லாம் வெயிட் கெயின் ஆகும்.
ம்
இன்னொரு பேசிஸ் பார்த்தீங்கன்னாக்கா செம்பரி குட்டிங்க நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் ஈஸி.
ஆ
வெள்ளாடு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வலையை கட்டியிருந்தாலே அதை தாண்டிட்டு போகிறதும், இல்லை அதை இடித்து இடித்து கீழே உராஞ்சி தள்ளுறதும், அந்த மாதிரி அதுக்கு ஆல்ரெடி இயற்கையாகவே அந்த சேட்டை இருக்கிறதுனால அதை நம்ம வச்சு போகிற தீவனத்துக்கு அதுக்கும் சேட்டை அதிகமாகிட்டு இடிக்கிறது அந்த மாதிரி செய்யும். இந்த ஏரியாவுக்கு அது கரெக்டாக இதுதான் பொருந்தும் அப்படின்ற மாதிரி வச்சுட்டு இருக்கோம்.
வச்சிருக்கு.
செம்பரி ஆட்டுக்கு இந்த மாதிரி தீவன பயிர்கள் இந்த மாதிரியே ஓகே.
ஆ
வெள்ளாடு வச்சோம்னாக்கா மல்பரி, அப்புறம் இன்னும் நிறைய ஐட்டம் வேறு வேறு மாதிரி வளர்க்கணும்.
ஆ ஆ
அதனால் நம்ம இந்த மாதிரி மட்டும் வச்சு இது பண்ணிட்டு இருக்கோம்.
செம்மறி ஆட்டு குட்டி வேணும்னாலும் தம்பியை வந்து நான் இங்கே அணுகலாம்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Okay.